அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது சிவ மந்திரத்தோட பலன்கள். நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கும். அதுல சிவ மந்திரங்கள் சிலவற்றையும் அதற்கான பலன்களும் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறோம். நங் சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு வரனால திருமணம் நிறைவேறும். அங் சிவாய நம தேக நோய்கள் நீங்க ஆரம்பிக்கும். வங் சிவாய நம யோக சித்திகள் நம்ம இதனால பெற ஆரம்பிக்கலாம். அங் சிவாய நம இதனால ஆயுள் வளரும், விருத்தி ஆகும். ஓம் அங் சிவாயா எதற்கும் நிவாரணம் கிடைக்க ஆரம்பிக்கும். கிளி நமசிவாய வசிய சக்தி நம்மளை வந்து அடைய ஆரம்பிக்கும். ஹரி நமசிவாய விரும்பியது நிறைவேறும். ஐயம் நமசிவாய புத்தி வித்தை மேம்படும். நமசிவாய பேரருள் அமுதம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்கு யு நமசிவாய வியாதிகள் தீர ஆரம்பிக்கும். கிளியு நமசிவாய நாடியது சித்திக்க ஆரம்பிக்கும். சிங் வங் நமசிவாய கடன்கள் தீர ஆரம்பிக்கும். நமசிவாய வங் பூமி கிடைக்க ஆரம்பிக்கும். சவ்வு இன்ச் சிவாய சந்தான பாக்கியம் ஏற்படும். சிங் ரிங் வேதானந்த நாணியாவர் சிவாய நம மோட்சத்துக்கு வழி வகுக்கும். அங் நங் சிவாய தேக வளம் ஏற்பட ஆரம்பிக்கும். அவ்வுன் சிவாய நம சிவ தரிசனம் நம்ம காணலாம். ஓம் நம சிவாயா காலனியை நம்ம இதனால வெல்லலாம். லங் ஸ்ரீயும் யுங் நமசிவாயா நிலத்துல விளைச்சல் மேம்படும். ஓம் நமசிவாயா வாணிபங்கள் மேன்மையுறும். ஓம் அங் உங் சிவாய நம வாழ்வு உயரும், வளம் பெருகும். ஓம் ஸ்ரீயும் சிவாய நம அரச போகம் பெற ஆரம்பிக்கலாம். ஓம் நமசிவாய சிரரோகம் நீங்க ஆரம்பிக்கும். ஓம் அங் சிவாய நம அக்னியை குளிர்ச்சி நமக்கு தர ஆரம்பிக்கும். இதுல நம்ம எந்த மந்திரத்தை விரும்புறோமோ அந்த மந்திரத்தை மட்டுமே எடுத்துட்டு தினமும் குறைஞ்சது ஒரு நூத்தி எட்டு இல்லாட்டி ஆயிரத்தி எட்டு முறையை நம்ம சொல்லிட்டு வரனால அதற்கு உண்டான பலன்கள் நமக்கு விரைவிலே கிடைக்க ஆரம்பிக்கும். எந்த ஒரு மந்திரமா இருந்தாலும் அந்த மந்திரத்துக்கு மந்திர சாப நிவர்த்தி முக்கியமா இருக்கும். அதே போல நீங்க விநாயகர் உங்களோட குலதெய்வ பூஜைகள் பிரான் பிரதிஷ்டை பண்ண பிறகு இந்த மந்திரங்களை நீங்க ஜெபம் செய்ய ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.